தமிழ்நாட்டிலும் இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்களிலும் தலித்துகளுக்கும் பழங்குடிகளுக்கும் எதிரான வன்முறை வெறியாட்டங்கள் அதிகரித்து வருகின்றன அத்துடன் சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிரான வெறுப்பு அரசியலும் தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது சிறுபான்மை சமூகம் என்கிறபோது இஸ்லாமியர் கிறித்தவர் மட்டுமின்றி பௌத்தர்கள் சமணர்களும் குறிவைக்கப்படுகிறார்கள் பாஜக ஆட்சி பொறுப்பேற்ற நாளிலிருந்து திட்டமிட்டு இது நிகழ்த்தப்பட்டு வருகிறது மசூதிகளை இடிப்பதைப் போல தேவாலயங்களை இடிப்பதைப் போல புத்த விகார்களை குறிவைப்பது புத்தர் சிலைகளை இடிப்பது போன்ற நடவடிக்கைகளிலும் சங்பரிவார் கும்பல் ஆங்காங்கே ஈடுபட்டு வருகின்றனர் அண்மையில் ஆந்திர பிரதேசம் மதனப்பள்ளியில் எமது கட்சியின் ஆந்திர பிரதேச பொதுச் பிடிஎம் சிவபிரசாத் அவர்கள் கடந்த இருபது ஆண்டுகளாக ஒரு மலையில் புத்தருடைய சிலையை நிறுவி பராமரித்து வருகிறார் பொதுமக்கள் அந்த இடத்திற்கு வந்து புத்தரை தரிசித்து வருவது புத்த பூர்ணிமா போன்ற நிகழ்வுகளை நடத்துவது வாடிக்கையாக இருந்து வருகிறது ஆனால் திடுமென அந்த சிலையை உடைத்து தலையை துண்டித்து விட்டார்கள் அதை எதிர்த்து வன்முறையில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உண்ணாவிரதம் இருந்த ஆந்திர மாநில பொதுச்செயலாளர் டிடிஎம் சிவபிரசாத் அவர்கள் மீது அடுக்கடுக்கான பொய் வழக்குகளை போட்டு அவருக்கு சொல்லனா துயரத்தை ஆந்திர பிரதேச மாநில அரசு செய்து வருகிறது பிஜேபியோடு அவர்கள் கைகோர்த்த பிறகு அங்கே சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சியில் இருக்கிறது என்பதை விட பிஜேபி தான் ஆட்சியை நடத்துகிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு காவல்துறை வருவாய்த்துறை அதிகாரிகள் சங் பரிவார்களின் தொண்டர்களாக மாறிவிட்டார்கள் பௌத்தர்களையும் குறிவைத்து தாக்குகிறார்கள் புத்தர் சிலைகளையும் சேதப்படுத்துகிறார்கள் அதனை விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது ஆந்திர பிரதேசத்தை மெல்ல மெல்ல சங்கிகளின் பிரதேசமாக மாற்றி வருகிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று சிவபிரசாத் அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தியும் இடிக்கப்பட்ட புத்தர் சிலையை மீண்டும் அங்கே நிறுவ வேண்டும் என்றும் அவருடைய பராமரிப்பில் இருந்த அந்த பகுதியை இப்போது தடை செய்யப்பட்ட பகுதியாக மாற்றி அரசு வேலி போட்டு அடைத்து வைத்து பொதுமக்கள் நடமாட முடியாமல் தடுத்திருக்கிறார்கள் ஆகவே அதனை பொதுமக்களுக்குரிய இடமாக மீண்டும் அனுமதிக்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விஜயவாடாவில் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களின் சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது அந்த ஆர்ப்பாட்டத்தில் நான் பங்கேற்க இருக்கிறேன் வருகிற ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த ஆர்ப்பாட்டம் விஜயவாடாவில் நடைபெறுகிறது சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிரான இந்த வெறுப்பு அரசியலை பாஜக கைவிட வேண்டும் நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய வகையில் மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய மிக மோசமான நடவடிக்கைகளில் பாரதிய ஜனதா சங் பரிவார அமைப்புகள் ஈடுபட்டு வருவது கவலை அளிக்கிறது இந்த நிலையில் தமிழகத்திலும் அவர்கள் ஊன்ற துடிக்கிறார்கள் தமிழகத்தையும் சனாதனமயப்படுத்த முயற்சிக்கிறார்கள் அதற்கு சில அரசியல் கட்சிகளும் சாதிய மதவாத அமைப்புகளும் துணை போகின்றன என்பது பெரும் கவலை அளிக்கிறது பாரதிய ஜனதா இங்குள்ள சில அரசியல் கட்சிகளோடும் சாதியவாத மதவாத அமைப்புகளோடும் இணைந்து செயல்பட தொடங்கிய பிறகுதான் சாதியின் பெயரானான் சாதியின் பெயரில் வன்முறைகள் அதிகரித்திருக்கின்றன ஆணவ கொலைகள் அதிகரித்திருக்கின்றன நெல்லை அருகே ஆறுமுகமங்கலம் என்கிற கிராமத்தை சார்ந்த மென்பொறியாளர் கவின் செல்வகணேஷ் மிக கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் தனி ஒரு நபராக அந்த கொலையை செய்தார் என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அந்த கொலையில் மேலும் சிலர் ஈடுபட்டிருக்கலாம் உடன் அந்த இடத்தில் இருந்திருக்கலாம் என்று யூகிக்க முடிகிறது செல்வகணேஷுடைய பெற்றோரும் அந்த சந்தேகத்தை முன்வைக்கிறார்கள் எனவே தமிழ்நாடு அரசு சிபிசிஐடி விசாரணைக்கு இதனை மாற்றியிருக்கிறது என்றாலும் கூட ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு அதை மாற்ற வேண்டும் உயர்நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் அந்த புலனாய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது அத்துடன் ஆணவக் கொலைகள் தடுப்புச் சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் உண்டு சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் நடக்கிற ஆணவ கொலைகள் தேசிய அளவில் நடைபெறும் குற்ற நடவடிக்கைகளாகும் ஆகவே இந்திய ஒன்றிய அரசு ஆணவக் கொலைகள் தடுப்புச் சட்டத்தை இயற்றுவதுதான் மிகவும் சரியானது ஆனால் பாஜக அதில் ஆர்வம் காட்டவில்லை